Welcome to TNPSC GK Times. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ். ஒவ்வொரு வருஷமும் இன்டர்நேஷ்னல் ஹாப்பினஸ் டே அன்னைக்கு world happiness report release பண்ணப்படுது. இந்த ரிப்போர்ட்டை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியோட வெல்பீயிங் ரிசர்ச் சென்டரும் யுனைடெட் நேஷன்ஸோட கேலப் அப்படிங்கிற அமைப்பும் சேர்ந்து இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ரிப்போர்ட்டில் உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகளோட தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்டியலில் ஃபின்லாந்து நாடு முதல் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல டென்மார்க்கும், மூன்றாவது இடத்துல ஐஸ்லாண்டும் இருக்குது. ஃபின்லாந்து நாடு தொடர்ந்து 8 வருஷமாக முதல் இடத்துல இருக்குது. இந்தியா இந்த தரவரிசை பட்டியலில் 118வது இடத்துல இருக்குது. இந்தியா கடந்த ஆண்டு 126வது இடத்துல இருந்தது. இந்த தரவரிசை பட்டியலில் கடைசி இடமான 147வது இடத்துல ஆப்கானிஸ்தான் நாடு இடம்பெற்றிருக்கு. இந்த வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் எந்த ஸ்கேலில் மெஷர் பண்ணுறாங்கன்னா 0 to 10 அப்படிங்கிற ஸ்கேலில் மெஷர் பண்ணுறாங்க. இந்த வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸை மெஷர் பண்ணுறதுக்கு 6 கீ ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த 6 கீ ஃபேக்டர்ஸ் என்னென்னா GDP per capita, healthy life expectancy, social support, freedom to make life choices, generosity, perception of corruption. இப்போ உங்களுக்கான கேள்வி, இன்டர்நேஷ்னல் ஹாப்பினஸ் டே எந்த தினத்தில் கொண்டாடப்படுது? 2025ஆம் ஆண்டுக்கான தீம் என்ன? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.